Hello friends, welcome to Fathima Samayal. இன்றைக்கி ஃபாத்திமா சமையலில் சிக்கன், அதாவது சிக்கன் சாப்ஸ் மாதிரி பண்ணலாம். இது ரொம்ப ஈஸியாக பண்ணுறது. இப்போ அதுக்கு சிக்கனை எடுத்து 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதில் வந்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு அதில் ஒரு 4 ஸ்பூனு தயிர் விட்டுக்கோங்க. புளிப்பான தயிராக இருந்தால் கொஞ்சமாக விட்டுக்கோங்க, புளிப்பில்லாத தயிராக இருந்தால் நிறைய விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் நல்லா ஃபுல்லாக பெரிய ஸ்பூனில் நல்லா ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது போட்டு உப்பு, அது கூட லெமன் ஜூஸ் 2 ஸ்பூன் லெமன் ஜூஸ் விட்டுக்கோங்க. லெமன் ஜூஸ் விட்டது உங்களுக்கு வந்து ரெக்கார்ட் ஆகலை, அதனால் லெமன் ஜூஸ் விட்டுக்கோங்க. விட்டு இதை நல்லா பெசரி அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 1/2 அன் ஹவர் 1 ஹவர் இருக்கட்டும். இது சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு, சப்பாத்தி பூரிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து இது மூடி வச்சுருங்க. அடுத்து நம்ம ஒரு பேனில் ஒரு ஆயில் விட்டுக்கலாம். விட்டுட்டு பெரிய வெங்காயம் ஒரு 2 பெரிய வெங்காயம் நீள சைஸில் கட் பண்ணிவிட்டு அதை இதில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா நல்லா செவக்க பொன்னிறமாக இந்த ஆனியனை பொரித்து நம்ம எடுத்து வச்சுக்கணும். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே லைக் பட்டனையும் தட்டிடுங்க. ஒரு லைக் ஒன்று போட்டுட்டு பாருங்கள் ப்ளீஸ். அப்புறம் வந்து பாருங்கள், இப்போ இது வறுத்து எடுத்தாச்சு. இது வறுத்து எடுத்து வச்சுட்டு இப்போ மிக்சி ஜாரில் ஒரு கொஞ்சம் மிளகா, ஒரு 5-6 மிளகா, நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா, கொஞ்சம் சோம்பு ஒரு ஸ்பூன் சோம்பு, ஜீரகம் வேணாலும் போட்டுக்கலாம். சோம்பு பவுட்ரு போடுறேன்னா சோம்பு போடாமல் ஜீரகம் ஒரு ஸ்பூனு, சோம்பு பவுட்ரு ஒரு ஸ்பூனு, கொஞ்சம் மிளகு பவுட்ரு இருந்தாலும் போட்டுக்கோங்க. இல்லை மிளகு முழு மிளகு இருந்தாலும் போட்டுக்கலாம். உங்களுக்கு மிளகாயும் மல்லி விதையும் இல்லைன்னா கூட நீங்கள் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனும் மல்லித்தூள் ஒரு 1/2 ஸ்பூனும் சேர்த்து நீங்கள் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. பட்டை, இதில் ஒரு பட்டை ஒரு துண்டு, கிராம்பு ஒன்று, கிராம்பு ஒரு 2 கிராம்பு ஒரு பட்டை துண்டு போட்டுக்கோங்க. போட்டு அது போட்டது விட்டு போச்சுன்னு நினைக்கிறேன், உங்களுக்கு அது தெரியல. இதை நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கணும்.
பாருங்கள், மிளகு ஒரு ஸ்பூன். நான் முழுசாக மிளகாயும் மல்லியும் போடுறதுனால முழுசாக மிளகு போடுறேன். அது நம்ம பவுட்ரு போட்டோம்னா பவுட்ரே போட்டுக்கலாம், பெப்பர் பவுட்ரு. இப்போ ஒரு பாதாம் கொஞ்சம், முந்திரி இருந்தால் முந்திரி போட்டுக்கலாம், இல்லை பாதாம் இருந்தால் பாதாம் போட்டுக்கலாம். எது இருக்கோ அது போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஒரு 7-8 போட்டால் போதும். கொஞ்சம் கொத்தமல்லி இலை, கொஞ்சம் புதினா இலை போட்டு கொஞ்சம் கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூனு, மஞ்சத்தூள், ஒரே ஒரு தக்காளி, அதுவும் நடுவில் உள்ள அந்த எடுத்துட்டு கட் பண்ணி போட்டுருங்க. போட்டு இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சாச்சு, அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து இது தண்ணி விட்டு நல்லா அரைக்கலாம். முதல்ல பவுட்ரு பண்ணிவிட்டு அப்புறமா அரைக்கணும். தக்காளி போட்டதுனால பவுட்ரு பண்ணிவிட்டு தக்காளி போட்டிருக்கணும். இப்போ வந்து நம்ம அந்த அதே எண்ணெய், அந்த ஆனியன் வறுத்தோம் இல்லையா, அந்த எண்ணெயிலேயே இப்போ சிக்கனை போட்டு வதக்கிக்கோங்க கொஞ்சம். அந்த லெமன் ஜூஸ், இஞ்சி பூண்டு விழுது, தயிர் போட்டு ஊறின அந்த சிக்கனை இதில் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கி வந்ததுக்கப்புறம் அதில் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு அதை போட்டுடலாம். போட்டு அதை அப்படியே மூடி வச்சுருங்க. உப்பு ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம் சிக்கனில். அப்புறம் லாஸ்ட்டாக பார்த்துட்டு பத்தலைன்னா அப்புறமா போட்டுக்கலாம். இப்போவே போட வேணாம், ஏன்னா சிக்கன் ஊறுறப்பவே நம்ம உப்பு போட்டோம். இதை அப்படியே மூடி வச்சுருங்க. இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு டிஷ்ஷு. கொஞ்சம் கொத்தமல்லி புதினா பச்சையாக இருந்தாலும் கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க, பச்சையாக வாசனையாக இருக்கும். அப்படியே மூடி வச்சுருங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு, அதுவும் தண்ணி விடும். நம்ம கொஞ்சம் தண்ணி இந்த மிக்சி ஜார்லாம் கழுவி கொஞ்சம் தண்ணியை விட்டு நல்லா மூடி வச்சுருங்க. மூடி ஒரு 10-15 நிமிஷம் நல்லா வெந்துடும். இப்போ அந்த மிக்சி ஜார் தண்ணியை விட்டு மூடிடலாம். வெங்காயத்தையும் வறுத்து வச்சுருக்க அந்த ஆனியனையும் அதோட போட்டுருங்க. போட்டு அதை நல்லா கலந்து விட்டு மூடிடுங்க. இப்போ அது நல்லா வெந்து வரட்டும். நல்லா பாருங்கள், வெந்துருச்சான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இது நீங்கள் எப்படி சாப்ஸ் மாதிரியும் வச்சுக்கலாம், இல்லை நல்லா சுக்காவாக வறுக்கிறதா இருந்தாலும் அப்படியே எண்ணெயை விட்டு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி நல்லா பிரட்டினிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்துக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி எடுத்தாக்கா சப்பாத்தி பூரிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். அது வரைக்கும் என்னோடய சேனலை வாட்ச் பண்ண எல்லாருக்கும் thank you. அடுத்து நல்ல ரெசிபியோடு வரேன். இப்போ வந்து அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அடுத்து நல்ல ரெசிபியோட வரேன். Thank you, bye.
அப்படியே ஒரு லைக் ஒன்று பண்ணுங்கள், மறந்துடாமல் ஒரு லைக், ஒரு கமெண்ட். பாய் பாய். வந்துக்கிட்டே இருக்குது.
எதுக்கு பேசுற மாமா?
நேற்று போனியாம்மா, என்னாச்சு? எதுவும் நாங்கள் போகலை, போகலாம்.